الله وبركاته.
سلام بر تو و من که افسانه خاطره داره
الحمد لله على كل حال، والصلاة والسلام على رسول الله، خصوصا وعلى هود عليه الصلاة والسلام، وعلى صالح عليه الصلاة والسلام، وعلى خليفتنا وسندنا وقرة أعيننا وشيخنا
و بر تو افسانه دو ما ما آمدیم سر پیغمبر، خدا شروع ویژگی حضرت هود مبعوث به رسالت شد برای قوم عاد و بعد از که قوم عاد رو
علي كرم الله وجهه. அல்லாஹ் தாலா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலடியில் அல்லாஹ் நம்மை அமர்த்திருக்கின்றான்.
به جای اونها قوم ثمود آمدن.
அவர்கள் இருவர்களும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபிமார்கள்,
الله عزوجل این ظلموا
அல்லாஹ் சொன்ன வேலையை செய்து காட்டியவர்கள், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதற்காக வாழ்ந்து மடிந்தவர்கள்.
آمد و جای قوم عاد رو و بعد جای اونها رو گرفتن.
ஆகையால் தான்
ویژه
அவர்கள் பல ஆண்டுகள் வா இந்த உலகத்தை விட்டு பிரிந்தும் பல ஆண்டுகளாக அல்லாஹ் அவர்களை மறக்காமல் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து வைத்திருக்கிறான்.
ادامه دادن قرابین‌ها
இது அல்லாஹ் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹசான், ஒரு உபகாரமாக இருக்கிறது.
خب حالا وجه اشتراک دارن.
இந்த உபகாரத்தை யாரும் நாமளும் மறக்கக்கூடாது.
خداوند متعال بیان کرده، می‌گه این‌ها دلهاشون پر از صفات رذیله بود، صفات
காலம் காரணம் இறைப்பணியை அல்லாஹ்வுடைய வேலையை செய்தவர்களை மறப்பது நாசுக்ரியா, நன்றி கெட்ட தன்மைகளில் ஆக கேடுகட்ட தன்மையாக இருக்கிறது.
خداوند متعال سیزده الله رو قسم
ஆகவே அவர்கள் அந்த ஹிதுமத்தில் அந்த பணிவிடையில் இருந்ததின் காரணத்தினால்தான் நம்மிலே அந்த இஸ்லாம், ஈமான், லா இலாஹ இல்லல்லாஹ் ஜொலித்து கொண்டிருக்கிறது.
والقمر اذا تلاها اذا جلاها واللیل اذا یغشاها
இல்லாவிட்டால் நம்முடைய நிலை என்னவோ ஆயிரும்.
قسم
ஆ ஹூத் அலி இஸ்லாம் அவர்கள் எதை சொன்னார்கள் தன் உம்மத்தினர்களுக்கு?
خدایی که آفرید
சாலிஹ் நபி எதை சொன்னாங்க? ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொன்னாங்க.
من
ஒரு ஏ ரெண்டே ரெண்டு ஏவலை ஏவுனாங்க, ஒரே ஒரு விளக்கலை செஞ்சாங்க. குரான்ல நிறைய வருது.
یقین
இதுக்கால ஹூதுலி கௌமி, ஹூத் அலி இஸ்லாம் தான் சமுதாயத்தை பார்த்து சொல்கிறாங்க. இப்போ நாம ஹூத் அலி இஸ்லாத்துடைய தர்பாருக்கு வந்தோம், நம்மளை பார்த்து அவங்க சொல்கிறாங்க, ஓபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பி, அல்லாஹுக்கு இபாதத் செய்யுங்க, அல்லாஹை கொண்டு ஷிர்க் வைக்காது.
کسانی از
இன்னொரு இடத்துல தக்வா செய், இபாதத் செய்யுங்க, தக்வா செய்யுங்க, ஷிர்க் வைக்காது. இந்த மூணுல தான் அவங்க இருந்தாங்க.
از
ஒரு மனுஷன் என் நிலையில இருந்தானோ அதை தான் வெளியில வரும்.
حسود نباش،
வியாபாரியா இருந்தால் வியாபாரத்தை பற்றியே பேசிகிட்டே இருவான், காலம் பூரா வியாபாரமாகவே இருக்கும்.
عصبانیت، مغرور نباش،
ஆ பிஸ்னஸில் இருந்தால் ஒரு மாதிரி தொழிலில் இருந்தால் தொழிலை பற்றி பேசுவான்.
தீனில் இருந்தால் தீனை பற்றி பேசுவாங்க. மார்க்க சட்ட திட்டங்களை படிக்கும் பொழுது எந்தெந்த கல்வியை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை பற்றியே பேசுவாங்க. சில பேர் நகுடைய கல்வியை தேர்ந்தெடுத்துப்பாங்க, நகுவை பற்றியே பேசுவாங்க. சர்ஃபுடைய கல்வியை தேர்ந்தெடுப்பாங்க, சர்ஃபை பற்றியே பேசுவாங்க. உலமாக்கள் நம்ம பார்த்துப்போம். மந்திக்குடைய கல்வியை சில பேர் தேர்ந்தெடுத்து அதில் நல்லா முத்தி போயிருப்பாங்க, அதை பற்றியே பேசுவாங்க. ஆனால் அகலுல்லாக்கள் அல்லாஹ் உடையவர்கள் சதா அல்லாஹ் பற்றியே பேசுனாங்க. அவனை அதிருப்திப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு மக்களை தயார்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த அடிப்படையில் ஹூத் அலி இஸ்லாமும் சாலி அலி இஸ்லாமும் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யுங்க, தக்வா செய்யுங்க, ஷிர்க் வைக்காது. அப்போ ஆக நாம் எப்படி இபாதத் செய்யறது? தொழு தொழுகை கொண்டா தொழுகை இருக்க நம்முடைய வணக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமல், வணக்கம் அல்ல தொழுகை. ஆ நூறு தடவை சுபஹானல்லாஹ் ஓதுறோம், அதுவே இபாதத்தே கிடையாது. எந்த நபிமார்களும் அது இபாதத்துன்னே சொல்ல. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது குர்ஆன்ல இபாதத் செய்யுங்க அது சொல்லிட்டு சொல்றான், வக்கீமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்க. அப்போ தொழுகை என்பதும் இபாதத்து கிடையாது, இபாதத்து வேற தொழுகை வேற. இப்போ நபிமார்கள் சொன்ன இபாதத்து எது? சதா அல்லாஹ்வின் பக்கமே தேவையா தேவையுடையவர்களாக இருங்க, மொஹத்தாஜாக இருங்க, அதான் அசல் இபாதத். இப்படி சூஃபியாக்குடைய யோகோபித்த கருத்து இபாதத் என்று சொன்னாலே ஹோல் எஹ்தியாஜ், சதா அல்லாஹ் பக்கம் தேவையாகிட்டே இருங்க. ஜோப்பில் ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் அல்லா பக்கம் மொஹத்தாஜாகும். ஏன் அவன் காசு. சரீரம் நம்மள்ட்ட இருந்தாலும் அல்லா பக்கம் மொஹத்தாஜாகும், அவன் சரீரம். கல்வு உள்ள நம்மள்ட்ட இருந்தால் அல்லா பக்கம் மொஹத்தாஜாங்க, அவனுடைய உள்ளம் இது. ரூஹ் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, நம்மள்ட்ட இருந்தாலும் மொஹத்தாஜா, சதா தேவையுடையவர்களாக இருக்கு. அடுத்ததாக தக்வா செய். அவன் ஜாமான நாம் வச்சிருக்கிறோம். சரீரம் அல்லாஹுடைய ஜாமான், உள்ளம் அல்லாஹுடைய ஜாமான், ரூஹு உயிர் அல்லாஹுடைய ஜாமான். அது அவனுடைய சாமானை நம்ம சுமந்துக்கிட்டு நம்ம இஷ்டப்பிரகாரம் புழங்கலாமா? அது தக்வா செய். எப்படி அல்லாஹ் புழங்க சொன்னா? தக்வா செய். வலா துஷ்ரிகு பி ஷையா, அவனை கொண்டு என்ன வச்சிடாது. என்ன வச்சிடாதுன்னா என்ன? இந்த சரீரத்தை அல்லாஹ் தாலா எனக்கு மட்டும் தான் சாய்க்கணும்னு அல்லாஹ் சொல்லிட்டான். உன் உள்ள உன்னுடைய உள்ளத்தை எனக்கு மட்டும் தான் சாய்க்கணும், உன்னுடைய ரூஹையே எனக்கு மட்டும் தான் சாய்க்கணும், என் அல்லாத வசுக்கு முன்னாடி சாய்ச்சிடாதங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். வலா துஷ்ரிக்குன்னா என்னங்க? அல்லாஹ் அல்லாத வசுவின் பக்கம் நம்முடைய சரீரத்தையோ நம்முடைய உள்ளத்தையோ நம்முடைய உயிரையோ சாய்ச்சிடக்கூடாது. உள்ளத்தாலும் சாய்க்கக்கூடாது, ரூஹாலும் சாய்க்கக்கூடாது, சரீரத்தாலும் சாய்ச்சிடக்கூடாது. சாய்ச்சிட்டோம், ஷிர்க்கு வச்சுட்டோம். ஆ இப்போ நபி ஹூத் அலிஸ்லாம் சாட்சி நின்றோமே, சரீரத்தை சாய்ச்சிட்டு இருந்தோமே, மரியாதை செஞ்சோமே, கல்பால மரியாதை செஞ்சோமே, ரூஹால மரியாதை ஷிர்க் வச்சிட்டோமா? ஆ, ஷிர்க் வைக்கல. அல்லாஹ் சாய்க்க சொன்னான், அல்லாஹ் சாய்ச்சோம். இதோ அல்லாஹ்வுக்கு சாய்க்கக்கூடிய சாய்மானம் தான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி தான் சாஞ்சி இருந்தோம், அவங்களுக்கு முன்னாடி சாஞ்சின்னு இல்லை. சதா அவங்க கூட அல்லாஹ் இருந்தனால அல்லாஹ் முன்னாடி சாய். அல்லாஹ் சொல்கிறான், வானத்தில் உஜூஹுலில் ஹையில் கையூம், சதா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல கோடி முகங்களை வாழ வைக்கக்கூடிய அல்லாஹுக்கு முன்னால் உங்கள் முகங்கள் சாயட்டுங்கிறான். அப்போ நாம் அல்லாஹ் முன்னாடி சாஞ்சி நிற்கிறோம். ஏன் ஹூத் அலி இஸ்லாத்துல ஹையான அல்லாஹ் கூட இருக்கிறான். அதனால தான் அவங்க கபர் இன்னும் ஹைஃபாதத்தார். சாலி அலி இஸ்லாத்துல ஹையான அல்லாஹ் இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் கூடி சாஞ்சின்னு அந்த அல்லாஹ் கூடி சாஞ்சின்னு அல்லாஹ் கோச்சிப்பான், வருத்தப்பட்டுப்பான். ஹூத் அலி இஸ்லாத்துல நான் இருந்தேனே என்னையும் பார்க்க வரல நீனே, சாலி நபியோட நான் இருந்தேனே ஏன் என்னை பார்க்க வரல, அல்லாஹ் வருத்தப்பட்டான். அந்த வருத்தத்தை நாம் நிவர்த்தி செஞ்சிட்டோம். அதனால் ஏனைய வருத்தங்களை நிவர்த்தி செய்தவர்களாக நாம் ஆகிவிட்டோம். ஆனால் ஹூத் அலி இஸ்லாம், சாலிஹ் அலி இஸ்லாம், ஹூத் அலி இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹு தாலா ஹிதாயத் என்ற அவங்க உம்மத்துக்கு எது தே தேவைப்பட்டுச்சோ, ஹிதாயத் என்பது ஒரு கடல். அது ஹிதாயத் என்பது ஒரு கடல். அது ஆ? அந்த கடலை நாம் முழுமையாக அடையவடையவே முடியாது. எந்த நபியும் அடைய முடியாது, எந்த வலியும் அடைய முடியாது. அதனால தான் எல்லா வலிமாரும் கை கட்டி நின்றுக்கிட்டு அந்த கடல்ல இன்னும் கொடு, அந்த கடல்ல இன்னும் கொடு, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். எவ்வளோ பெரிய வலியாக இருக்கட்டும் நபியாக இருக்கட்டும், அந்த கடல் தண்ணீரை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பத்தலை பத்தலை பத்தலைன்னு. யாரும் போதுமாக்கிட்டு வாழவே முடியாது அந்த ஹிதாயத் என்ற கடலை. ஆகவே ஹூத் அலி இஸ்லாம் ஹிதாயத் என்ற கடலை மக்களுடைய உள்ளங்களிலே ஊற்றியவர்கள். அவங்களுடைய சமுதாயத்துக்கு தகுந்தால் போல், அவங்க சமுதாயத்துக்கு தகுந்தால் போல். எப்படிங்க சின்ன பிள்ளைக்கு எவ்வளோ தண்ணி குடிப்பாட்டுவோம்? நாம் ஒரு அரை பாட்டில் குடிக்கிறோம் வச்சுங்களேன், அரை லிட்டர் குடிக்கிறோம். சின்ன பிள்ளைக்கு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தான் குடிப்பாட்டோம். அவங்க அரை லிட்டர் ஊற்றுற என்ன ஆகும்? சின்ன பிறந்த பிள்ளைக்கு வயிறு வெடிச்சிரும். அதுபோல் ஹூத் அலி இஸ்லாம் த கவுமுக்கு அல்லாஹ்வுடைய ஹிதாயத் என்ற கடல்லேருந்து தண்ணி எடுத்து ஷராப தஹூராவை எடுத்து கொஞ்சம் தான் குடிப்பாட்டினாங்க. அவங்க உம்மத்துடைய கெப்பாசிட்டி கம்மி. ஆனால் நம்முடைய முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிதாயத் என்ற கடல்ல உம்மத்துக்கு குடிப்பாட்டுறாங்க குடிப்பாட்டுறாங்க குடிப்பாட்டுறாங்க. உம்மத்தும் தாகம் தீர மாட்டேங்குது, உம்மத்துக்கும் தாகம் தீர மாட்டேங்குது, உம்மத்துடைய ரசூலுக்கும் தாகம் தீர மாட்டேங்குது. ஏன் அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்க இந்த உம்மத்தினர்கள் தாகம் தீரவே கூடாது. அஃபமன் ஷரஹல்லாஹு சதரஹு லில் இஸ்லாம், நான் விரிச்சுக்கிட்டே இருப்பேன், விசாலமாகிட்டே இருப்பேன். ஆ, இந்த உம்மத்து ஹிதாயத்துக்கு தகுதியான இந்த உம்மத்து. அதனால ஆ ஹூத் அலி இஸ்லாத்துல நாமோ என்ன நம் கோரிக்கை வைக்கிறேன்? ஹூத் அலி இஸ்லாமே, நீங்க அல்லாஹுடன் நெருங்கினங்க, அல்லாஹுடன் ஐக்கியமாக இந்த உம்மத்துக்கு வேலை செஞ்சங்க. அதே போல் எங்களுடைய உள்ளங்கள்லையும் என்னென்ன உங்களுடைய உம்மத்தில் பார்த்த குறைகள் என்னுடைய எங்களில் இருந்தால், உங்கள் உம்மத்தில் பார்த்துருப்பாங்க தவறுகள், நீங்கள் ஹயாத்தாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது அந்த தவறுகள் எங்களுடைய ஜிஸ்மு கல்புல ரூஹில் இருந்தால் ஹூத் அலி இஸ்லாமை காப்பாற்றிருங்க. முகமது ரசூலுல்லாஹுடைய முகத்தை நாங்கள் முடிக்க முடியாது, அவங்க எங்களை சரியெல்லாம் விளங்கிடுவாங்க. அவங்களுடைய உம்மத்தான் நீங்களும், ஆனால் நீங்கள் பார்த்து காப்பாற்றிருங்க என்பதாக எங்கள்கிட்ட சொல்லி. அதே போல் சாலிஹ் அலி இஸ்லாத்து வசலாம் சாலிஹியத்தின் மக்காமை பெற்றவங்க, சாலிஹியத்தின் மக்காமை தேடி நம்மாரெல்லாம் அலைஞ்சாங்க, அதையும் எங்களுக்கு பிச்சையாக போட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு டாக்டரும் தனக்கு தெரிஞ்ச வியாதியை தான் பார்ப்பான், தெரியாத வியாதியை பார்க்க மாட்டான். தெரியாத வியாதியை பார்க்க மாட்டான். எம்பிபிஎஸ் டாக்டர் போகிறோம், என்ன வியாதி அவனுக்கு தெரியும் அதான் பார்ப்பான். கண்டா கண்டா கண்ணுடைய வியாதி எம்பிபி டாக்டர் பார்ப்பானா? பார்க்க மாட்டான். ஒழுங்கா கண்டாக்டர் போய் காட்டுன்றான். பல்டா பல் வியாதி காட்டுறோம், பார்க்க மாட்டான். ஒழுங்கா பல்ல பிடுங்கிறதுக்கு அங்கே போயிடுண்டான், பல் டாக்டர் போயிடுன்னு சொல்லுவான். அதனால ஹூத் அலி இஸ்லாத்துக்கு என்ன டிபார்ட்மெண்ட் அல்லாஹ் ஒப்படைச்சான், சாலிஹ் நபிக்கு என்ன டிபார்ட்மெண்ட் அல்லாஹ் ஒப்படைச்சானோ அந்த வியாதி எங்களில் இருந்தால் ரெண்டு பேரும் சாலிஹ் நபியே ஹூத் நபியே இப்படி ஜிஸ்ம கல்புல ரூஹில் இருந்துச்சுன்னா இங்கேயே சுத்தம் செஞ்சு அனுப்பி விட்டுருங்க என்பதாக நாம துவாசின்னு சின்னதாக அவங்க சேவை செய்த சேவை, எந்த சேவை அவர்கள் இந்த பூலோகத்தில் பரப்பினார்களோ அந்த சேவை அவர்களுக்கு முன்னால் நாம் விண்ணப்பம் செஞ்சோம். அஃலலு ஜிக்ரி லா இலாஹ.